சந்தேக நபர் துசித ஹல்லொலுவிற்கான பிணை கோரிக்கை தொடர்பான உத்தரவை அறிவித்த மேலதிக நீதவான் அவர் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிக்க வாய்ப்புள்ளது என்பதற்கான நியாயமான காரணங்களை அரசு தரப்பு முன்வைத்துள்ளதாக கூறினார். சந்தேக நபர் நீதியின் போக்கை தடுக்கக்கூடிய காரணங்கள் இருப்பதாக அறிவித்த நீதவான் இந்த காரணங்களின் அடிப்படையில் பிணை வழங்கப்பட்டால் விசாரணை அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பார் என நம்ப முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். அதற்கமைய பிணை விண்ணப்பத்தை நிராகரித்து சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இந்த வழக்கில் சந்தேக நபர் தரப்பான சம்பவத்தின் போது ஹல்லொலுவவுடன் காரில் பயணித்த சட்டத்தரணி தினேஷ் தொடம்கொட கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட முன்பிணை மனுவும் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தனது சேவை பெறுநர் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை நேற்று பிறப்பித்துள்ளதாக சந்தேக நபரான சட்டத்தரணி சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தெரிவித்தார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பு கிடைக்கும் வரை குறித்த வழக்கை விசாரிப்பதற்கான திகதியை வழங்குமாறு அவர் நீதிமன்றத்திடம் கோரினார். விடயங்களை பரிசீலித்ததன் பின்னர் நீதவான் குறித்த மனுவை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள தீர்மானித்தார்.
Case file.
பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றங்களை இழைத்துள்ளதாக குற்றஞ்சாட்டப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் பிணை மனுவை தாக்கல் செய்துள்ளார். குறித்த பிணை மனு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்னம் முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதுடன் பிணை மனு தொடர்பான விடயங்களை உறுதிப்படுத்துவதற்காக எதிர்வரும் அக்டோபர் மாதம் இரண்டாம் திகதி மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ள நீதவான் திகதி நிர்ணயித்தார். இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான செவனகல பகுதியில் உள்ள காணி ஒன்றில் அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்ட கட்டடம் உள்ளிட்ட சொத்துக்கள் அரகல மக்கள் போராட்டத்தின் போது சேதமடைந்த நிலையில் இழப்பீடுகளுக்கான அலுவலகத்தின் அதிகாரிகளுக்கு அழுத்தம் விடுத்து அந்த சொத்துக்களுக்காக எண்பத்தெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் நட்டஈட்டை பெற்றுக் கொண்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சசீந்திர ராஜபக்ச கடந்த ஆகஸ்ட் ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டார்.
Case file.
பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றங்களை இழைத்துள்ளதாக தெரிவித்து முன்னாள் அமைச்சர்களான மகிந்தானந்த அலுத்கமகே, நளின் பெர்னாண்டோ மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஓய்வு பெற்ற ராணுவ மேஜர் ஜெனரல் நந்த மல்லவாராச்சி ஆகிய மூவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று திகதி நிர்ணயித்தது. வழக்கு கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் இருவரையும் சிறைச்சாலை அதிகாரிகள் பகிரங்க நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். பிரதிவாதியான விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஓய்வு பெற்ற இராணுவ மேஜர் ஜெனரல் நந்த மல்லவாராச்சி பகிரங்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தனது சேவை பெறுநர் சுகயீனமுற்றிருப்பதாக தெரிவித்து வைத்திய அறிக்கையை மன்றில் சமர்ப்பித்தார். தனது சேவை பெறுநர் சுகவீனமுற்றிருப்பதால் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது மாத்திரம் நீதிமன்றத்தில் முன்னிலையாவதற்கு அனுமதி வழங்குமாறு சட்டத்தரணி மன்றிடம் கோரிக்கை விடுத்தார். வழக்கு விசாரணை ஆரம்பமானதன் பின்னர் தனது சேவை பெறுநர் மன்றில் முன்னிலையாவதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு பிரதிவாதியான நளின் பெர்னாண்டோ சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சய் ராஜரத்னம் மன்றில் அனுமதி கோரினார். வழக்கு தொடர்பான தகவல்கள் ஊடகங்களில் செய்தியாக வெளியிடப்படும் போது பிரதிவாதியின் குடும்பத்தினருக்கு ஏற்படும் அசௌகரியம் மற்றும் சிரமங்களை கருத்தில் கொண்டே தான் இந்த கோரிக்கையை விடுப்பதாக ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்தார். நீதித்துறை நடைமுறைக்கு அமைய வழக்கு விசாரணையின் போது தவிர்க்க முடியாத நிலைமைகளை தவிர அனைத்து வழக்குகளிலும் பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட வேண்டும் என மேல் நீதிமன்ற நீதிபதி இதன்போது வலியுறுத்தினார். அதற்கமைய உரிய முறையில் வழக்கை முன்கொண்டு செல்ல வேண்டுமாயின் பிரதிவாதி மன்றில் முன்னிலையாக வேண்டும் என தெரிவித்து பிரதிவாதி நளின் பெர்னாண்டோ சார்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை நீதிபதி நிராகரித்தார். பிரதிவாதியை ஒவ்வொரு வழக்கு விசாரணையின் போதும் மன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன உத்தரவிட்டார். பிரதிவாதி சுகவீனமுற்றிருப்பதாக தெரிவித்து முன்வைக்கப்பட்ட வைத்திய அறிக்கை போதுமான சாட்சி இல்லை என நந்த மல்லவாராய்ச்சி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணியின் கோரிக்கையையும் நீதவான் நிராகரித்தார். இரண்டாயிரத்து பதினான்கு செப்டம்பர் முதலாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரையான காலப்பகுதியில் விளையாட்டுக் கழகங்களுக்கு பதினான்காயிரம் கேரம் போர்டு மற்றும் பதினான்காயிரம் தாம் போர்டுகளை கொள்வனவு செய்யும் போது முப்பத்தொன்பது லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான பணம் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டு பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குறிப்பிடக்கூடிய குற்றத்தை இழைத்துள்ளதாக பிரதிவாதிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் தொடரப்பட்டுள்ள வழக்குக்கு அமைய முன்னாள் அமைச்சர்கள் இருவருக்கும் இருபத்தைந்து வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.